அனைவருக்கும் வணக்கம். வங்கக்கடலில் காற்றழுத்த தாழ்வு பகுதி தீவிரமடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மாறியுள்ளது. இதன் காரணமாக அரபிக்கடல் பகுதியிலிருந்து மேற்கு திசை காற்றை தமிழகம் வழியாக இது ஈர்க்கும் என்பதால் தமிழகத்தில் முப்பதாம் தேதி வரை அதீத மழை பெய்ய வாய்ப்புள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் எந்தெந்த மாவட்டங்களுக்கெல்லாம் மழை பெய்ய வாய்ப்புள்ளது என்பதை பற்றி சென்னை வானிலை ஆய்வு மையம் அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். நேற்று ஒடிசா கடலோர பகுதிகளை ஒட்டிய வடமேற்கு வங்கக்கடல் பகுதிகளில் நிலவிய ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியானது இன்று காலை ஐந்து முப்பது மணி அளவில் வடக்கு திசையில் நகர்ந்து வடக்கு வங்கக்கடல் பகுதியில் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்றது. இது தற்போது மேற்கு வங்காளத்தின் வடமேற்கு வங்கக்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடல் கடற்கரையிலிருந்து சாகர் தீவுக்கு தென்கிழக்கே சுமார் நூறு கிலோமீட்டர் தொலைவில் மையம் கொண்டும் உள்ளது. இது கிட்டத்தட்ட வடக்கு நோக்கி நகர்ந்து ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக மேலும் தீவிரமடைந்து இன்று மே மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதியன்று பிற்பகலுக்குள் மேற்கு வங்கம் வங்காளதேச கடற்கரையை சாகர் தீவிற்கு கோபுபாரா இடையில் கரையை கடக்க வாய்ப்புள்ளது. வங்கக்கடலில் உருவாகிய காற்றழுத்த தாழ்வு மண்டலமானது மேலும் ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறும். மேலும் தென்னிந்திய பகுதிகளில் மேல் ஒரு வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நிலவுகிறது. இதன் காரணமாக இன்று தமிழகத்தில் ஒரு சில இடங்களிலும் புதுவை மற்றும் காரைக்கால் பகுதிகளிலும் லேசான முதல் மிதமான மழை பெய்யக்கூடும். ஓரிரு இடங்களில் தரைக்காற்றானது நாற்பது முதல் ஐம்பது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசக்கூடும். இன்றும் நாளையும் நீலகிரி மற்றும் கோவை மாவட்டத்தின் மலை பகுதிகளில் ஒரு சில இடங்களில் கனமுதல் அதிதீவிர கனமழையும், திருநெல்வேலி மாவட்டத்தின் மலைப்பகுதிகள், தேனி, தென்காசி மற்றும் கன்னியாகுமரி மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமுதல் மிக கனமழையும், திருப்பூர், திண்டுக்கல் மாவட்டங்களில் ஓரிரு இடங்களில் கனமழை பெய்யவும் வாய்ப்புள்ளது. மேலும் சென்னை, திருவள்ளூர், நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி, தென்காசி, திண்டுக்கல், விருதுநகர், மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, தஞ்சாவூர், திருவாரூர், நாகப்பட்டினம், ராமநாதபுரம், திருநெல்வேலி, தூத்துக்குடி மற்றும் கன்னியாகுமரி ஆகிய இந்த பதினெட்டு மாவட்டங்களில் இன்று சில நேரங்களில் இடி மின்னுடன் கூடிய லேசான முதல் மிதமான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் தமிழக கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா மற்றும் குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு ஐம்பத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும், முப்பத்தோராம் தேதி மற்றும் ஜூன் ஒன்றாம் தேதிகளில் தென் தமிழக கடலோர பகுதிகள், மன்னார் வளைகுடா பகுதி, குமரிக்கடல் பகுதிகளில் சூறாவளி காற்றானது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்தில் வீசும் எனவும், வங்கக்கடலில் அநேக பகுதிகளிலும் அதனை ஒட்டிய தென் வங்கக்கடல் மற்றும் வடகிழக்கு வங்கக்கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்றானது மணிக்கு அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்திலும், ஆந்திர கடலோர பகுதிகள், இதர தென் மற்றும் மத்திய வங்கக்கடல் பகுதிகள், அந்தமான் கடல் பகுதிகளிலும் சூறாவளி காற்றானது மணிக்கு அறுபது கிலோமீட்டர் வேகத்திலும் வீசும் என்பதால் மீனவர்கள் மேற்கண்ட பகுதிகளுக்கு முப்பத்தோராம் தேதி வரை செல்ல வேண்டாம் என அறிவுறுத்தப்பட்டிருக்கிறார்கள்.